15 வருஷமாக வண்டி ஓட்டுறது தான் வேலையே. அதனால் அப்படி தான் வரும்.
அதனால தான் இத்தனை வச்சிருக்கிற நீ.
அப்படி இருந்தா கண்ணு கூட மக்களா தெரியும்.
கண்ணே தெரியாமல் போயிடும்.
கண்ணே தெரியாமல் போயிடுச்சு. அதனால தான் இந்த கண்ணு தான்.
ஐயோ, அப்படியே பத்திரமா கொண்டு போய் உங்க வீட்டில் காட்டுங்க.
ஃப்ரீயாக விடுப்பா, இழுக்க முடியாது என்னால். நீ ஃப்ரீயாக விட்டால் தான் பண்ண முடியும்.
இதுதான் பின்னாடி
ஓகே.
கண்ணு திறக்குமாமா?
எப்போ வலிக்கிற மாதிரி இருந்தால் வந்து
நீங்கள் என்ன பண்ணுறது?
அதெல்லாம் வலிக்காது.
நீங்கள் இயற்கை காற்றுல கிராமத்தில் இருக்கிறீங்க, சிட்டிக்குள்ளே சுற்றுறோம்.
ம்.
கல் மண் அடிச்சு தான் ஆகும். கண்ணாடி போட்டுமே இப்படி ஆகுது.
அதுக்குன்னு இவ்வளோ இவ்வளோ பெரிய கல்லா?
கல்லா கல்லா
மண்ணே இல்லை.
கல்லு தான்ப்பா, கல் மண்ணு தான்ப்பா உள்ள.
இவர்
கல் மேலே போனால் கல் தான்ப்பா தங்கும், மற்றதெல்லாம் வந்துடும்.
வந்துரும், மண்ணெல்லாம் வந்துடும்.
பூளையில்
கல்லு தான் உள்ள எல்லாம் ஜல்லிக்கல்லு மாதிரி இருக்குது.
ரோட்டில் தெரிச்சு அடிக்குது, கல் அடிக்காது, என்னென்ன அடிக்கும்?
ம்.
அப்படியே பட்டா வீங்கும்.
நம்ம வாழ்க்கையிலேயே பொருந்தாப்புல பிடிச்சி கண்ணை நீங்கள் சுத்தம் பண்ணியிருக்கிறீங்களா?
இல்லை,
ம்.
இல்லை இல்லை,
அதையெல்லாம் நினச்சி பார்க்க மாட்டேங்கிறீங்க. எப்படி இருக்குன்னு மட்டும்தான் கேட்குறீங்க. இது என்ன நாங்கள் ஒன்று ஒன்றா போட்டோ எடுக்க முடியும் இத்தனை கல்லை?
எல்லாம் ஒரு பையன்தான்.
ம்.
வாங்குறதுக்கு வருவீங்க மீன் வாங்குறதுக்கு. ஆனா இன்னொரு அண்ணா வருவாங்கன்னு நான் அவங்கள வர சொல்லுங்க. நாங்கள் வேற எங்கள் குழந்தைய வச்சுட்டு இருக்கேன், வர முடியல. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாருண்ணா. சின்னார்பாளையம் ஸ்கூல் காலனிண்ணா. கீதா. ஆமாங்கண்ணா. நம்பர்
ம். முழிப்பா, முழிச்சு பாரு
சொல்கிறேங்கண்ணா. 92
உன்னுடைய சரக்கு என்னன்னு.
39.
அவ்வளோதான் இருக்கா?
அவ்வளோதான். நாங்கள் என்ன பண்ண முடியும்?
நீங்க எதிர்பார்த்தது நிறைய எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, நீ என்ன எதை எதிர்பார்த்துருந்தா எடுத்து போட்டுக்கோ,
இருங்க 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 இருங்க.
கால் டன்னு அரை டன்னு எதை எதிர்பார்த்தியா?
எடுத்து போட்டுக்கோ.
இங்க பாருங்க.
நாங்கள் அதை தான் செய்ய முடியும்.
இதோ
இல்லை, என்ன பார்வையில் கொஞ்சம் பார்க்க கீழே கீழே
ஒன்றுமே இல்லைப்பா, இந்த மாதிரிலாம் இருக்காதுப்பா. இருந்தாலும் எங்கள்
கீழே எல்லாம் இருக்காது. ஏமா
உருட்டுற மாதிரி இருக்குது.
அது இருந்த இடம்,
ஆ,
அது வந்ததுனால அந்த இது ஃப்ரீயாக இருக்கும்.
அது இருந்த இடம்லாம் புண்ணாக இருக்கும்.
இதெல்லாம் எடுத்து இல்லை, அது ஃப்ரீயாக இருக்கும்.
அது வந்து ஒரு மாதிரியா இருக்கும்.
கொஞ்சம் உறுத்தலாக இருக்கும்.
கீழே முழிப்பா, கீழே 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 இருந்தா எல்லாத்துக்கும் நம்ம இப்படி பார்த்தாலும் வந்துடும்.
கெத்தா இருக்குது இடம்.
இது மேலே போய் உள்ள திரும்புறதுனால தான் வர்றதில்லை.
உறுத்துறதுனால ஒன்றும் இல்லைங்க. இது.